யார்மேலயும் உள்ள கோபத்தை அது கிட்ட காட்டுறதுல புண்ணி இல்ல உங்க கால் தான் வலிக்கும் அத பத்தி உனக்கு கவலை வேணாம் உங்களால முடியாது நேரம் ஹெல்ப் பண்றேன் பைக் பண்ண போகுது உடம்புல ஒண்ணு எல்லாம் நடந்துக்கிறீங்க மனசுல பட்ட அடி நடந்தான் இப்படி எல்லாம் நடந்துக்கிறேன்

உங்க கிட்ட இருந்தா அதை அவர் பெற முடியும் அது கொஞ்ச நாள் ஆகலாம் அது வரைக்கும் நீங்க காத்துட்டு தான் இருக்கணும் என்ன செய்யுது எல்லாருக்கும் எல்லாமே இல்லையே வணக்கம் சார் பாப்பா சேகர் நானே உன் பூட்டன் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் தான் கேஸ் ஜெயிச்சிருக்கு தெரியுமா

இந்த காலத்துல எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டியதா இருக்கு தேவையில்ல சார் நான் செஞ்ச தப்பா இருந்தா நானே மன்னிப்பு கேட்டிருப்பேன் ஆனா இப்ப மன்னிப்பு கேட்டா அந்த சூப்பர்வைசர் செஞ்சது சரியின் ஆயிடும் நான் வரேன் சார் கல்யாணத்துக்கு அப்புறமும் உனக்கு நான் தான் தலைவாரி விடுவேன் உன் புருஷன்கிட்ட கிட்ட சொல்லிடு கலைக்கிறதுக்கு மட்டும்தான் அவருக்கு உரிமை உண்டு போ உனக்கு வேற வேலை இல்ல இது வெக்கமா இல்ல சந்தோஷமா சந்தோஷம் தாக்கா என் அண்ணனோட ஆசை நிறைவேற போகுதே அந்த சந்தோஷம் தான் இந்த கல்யாண்த்து நடத்த உங்களுக்கு அப்பாம் அல்ல ஆனா எனக்கு நீங்களும் அண்ணனுக்கு பிரண்ட்ஸ் இருக்காங்க அது போது என்னடா வாசு இவ்வளவு லேட் ஆகுது நான் நேரப்படி சாப்பிடுவேன்டா கணவர் திருக்கு சண்டையும் செய்ய வேண்டிய உடம்புடாது காலையில சாப்பிட கூப்பிட்டேன் நீங்க உட்காந்துட்டேன் பெண்கள் கூப்பிட்டு அங்க உட்காந்துருச்சு கொஞ்சம் கருணை காட்டுங்கடா இங்க பாருங்கடா ஒரு பாகவதர் கழுத்தல தண்ணீர்ல தன்னுடைய சிஷியங்களை எல்லாம் நிக்க வச்சு பாட்டு சொல்லி கொடுத்தாரு ஆறு மாசம் ஆச்சு சிஷியங்களுக்கு எல்லாம் பாட்டு வரலையா நல்லா நீச்சல் தான் வந்துதா டேய் உனக்கு இங்கே தெரியாதா இப்பதான் கமெண்ட் அடிக்கிறதா அதான் முள்ளு மேல நிக்கிறான் உள்ள இருந்து ரோஜா சிரிக்கல உலகத்துல எவ்வளவு சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் இருக்குடா

சார் பிரேக்கே இல்லங்க காசு போடுங்க என்ன இது போங்க போங்க என்ன களியா இது அவ்வளவு பெரிய கூட இல்ல இதுလုံးட்ட தான் போடுறீங்க பத்தவங்களுக்கு போட எடை வேணமா வேணனா நீ காடுங்க உங்களுக்கு நதியா தர நிஜமா நிஜமா டேய் அவன் ஆடு சொல்லி மாடலேனா நம்ம கௌர் என்னாச்சு ப்ளீஸ் வாடா டேய் சேகர் ஆடு தரடா ப்ளீஸ் சேகர் வாடா வாங்குடி போலாம் ஆளால இவ அழுத்தமான ஆளு மிச்ச வெறாமணும் மச்சான போயி கேளுக்கே Yeah,

பொ வாசல் எல்லாம் கோலமிடு பாத வில்லெடுத்து தோரணமாயினல் கில்லெடுத்து மேகமறை பந்த விடு பந்தலிடு Şii alana முதல் முதலா பார்க்கும் போது அச்சமாக இருக்கு முதல் முதலா பார்க்கும் போது அச்சமாக இருக்கு ஆனா போது விளக்கில் என்ன மிச்சமாக இருக்கு ஆழ இவா